அதானியோட வழக்குல பிஜேபிக்கு தமிழகம் சார்பா சப்போர்ட் இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால இந்த ஒரு கேஸை மறைப்பதற்காக இசைவாணி அவர்களை வந்து ஒரு பகடைக்காயா யூஸ் பண்ணியிருக்காங்க. பெண்ணுரிமை பற்றி அடுத்தடுத்த ஸ்டான்ஸால அந்த பாடல் வந்து பேசப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாடப்பட்ட அந்த பாடல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அவங்க ஐயப்ப சுவாமியை இழிவுபடுத்தும் விதமாகவும் இந்து மக்களோட அந்த ஒரு உணர்வுகளுக்கு ஒரு அவமதிப்பு ஏற்படக்கூடிய விதமாகவும் அவங்க பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுவது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இசைவாணி அவர்கள் பாடும் பொழுது அவங்க கழுத்துல வந்து சிலுவை டாலர் வச்சு அந்த இயேசுவை சுமந்து அந்த ஒரு இதை நம்ம பார்க்க முடியும். ஆர் எஸ் எஸ் இந்துத்துவவாதிகள் அவங்களுடைய கருத்து முனைப்பாட்டுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஐயப்பன் சுவாமியை பற்றி தவறாக பாடியது ஒன்றும் இந்த அளவுக்கு சர்ச்சை கிடையாது. பாடப்பட்டவங்க யாரு, அவங்க எப்படி பாடலாம்? தற்பொழுது ஒரு விமர்சனம் ஏற்படுத்தும் விதமாகவும் இசைவாணியோட பேரை வந்து சீர்குலைக்கிற மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இது வந்து எதனுடைய பின்னணி அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க அரசியல் தான். வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் விஜய் ஜெனிஷா அகஸ்ட். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது தொடர்ந்து தமிழ் சினிமாவுல இரண்டு மூன்று நாட்களாக ரொம்பவே பேசுபொருளாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் எப்படி என்னன்னா, இசைவாணி அவர்கள் பாடக்கூடிய அந்த ஐயப்பா பாடல்ல ஒரு சர்ச்சை தான். இது பற்றி விவரங்களை தான் இந்த வீடியோல பகிர்ந்துக்க போறேன். இசைவாணி அப்படின்றவங்க உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இவங்க விஜய் டிவில ஒளிபரப்பாகக்கூடிய ரியாலிட்டி ஷோவான பிக் பாஸ் சீசன் ஃபைவ்ல கண்டஸ்டண்டா கலந்துக்கக்கூடிய ஒரு போட்டியாளர் கூட. இது மட்டும் இல்லாம பிபிசி நிறுவனம் வெளியிட்ட அந்த நூறு பெண் ஆளுமை மிக்க பெண்கள்னு சொல்லிட்டு ஒரு போட்டி நடந்திருக்கு. அந்த லிஸ்ட்ல வந்து இவங்களோட நேமும் வந்து இருந்திருக்கு. அதுலயுமே கூட உங்களுக்கு விருதானதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய சாதனையாக அவங்களோட கெரியர்ல பார்க்கப்படுது. இவங்க ஐயப்ப சாங் வந்து பாடி கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த பாடல் பாடியிருக்காங்க. ஆனா ஐந்து வருடங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு இசைவாணி அவர்கள் மீது வழக்கு பதிவு போட்டிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னா, இதற்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் பின்னணி இருக்கு. ஆஹ் அதற்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டு அப்போ உச்சநீதிமன்றமே வந்து ஆஹ் ஒரு தீர்ப்பு வழங்கியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஐயப்ப சாமியை பொறுத்தளவுல அவங்க வந்து ஒரு பிரம்மச்சாரி. அதனால வந்து பத்து வயதுல இருந்து ஐம்பது வயது இருக்கக்கூடிய பெண்கள் வந்து யாருமே வந்து தரிசனம் செய்யக்கூடாது, அதாவது ஐயப்பன் கோவிலுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்ற ஒரு வரைமுறை விதிக்கப்பட்டது. அதற்கப்புறமா இரண்டாயிரத்தி பதினெட்டு அப்போ எல்லா பெண்களுக்கும் ஆஹ் சாமி தரிசனம் செய்ய அனுமதி உண்டு அப்படின்றத ஹைகோர்ட் வந்து தீர்ப்பு வழங்கினாங்க. அதற்கப்புறமாக வந்து ஐயப்பன் கோவில்கள்ல பெண்கள் வந்து அனுமதிக்கப்படுவது வழக்கமாயிற்று. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ ப ரஞ்சித்தோட நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் கேஷ்லெஸ் கலெக்டிவ் அப்படின்ற ஒரு இசைக்குழுவுல இசை கலைஞரா என்ட்ரானவங்க தான் இசைவாணி அவர்கள். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பது அப்ப அந்த சாங் பாடி ரிலீஸ் ஆனது. இதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். இப்போ இந்த பாட்டு பாடினதுல இந்த பாட்டு மூலியமா ஐயப்பன் சுவாமியை வந்து இழிவுபடுத்தினதாகவும், அதே போல இது கார்த்திகை மாதம் அல்லவா, இந்த டைம்ல நிறைய பக்தர்கள் வந்து ஐயப்பன் கோவிலுக்கு போய் அந்த சுவாமியை வழிபடுவது வழக்கமாக இருக்கு. இந்த நேரத்துல அந்த பாட்டு வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னா, அந்த பாடல் வந்து முழுமையாக ஐயப்பன் சுவாமியையோ இல்ல இந்து மக்களோட உணர்வுகளை சீண்டக்கூடிய விதமாகவோ அந்த பாடல் பாடப்படல. இதுதான் உண்மை. அந்த பாடலை நீங்க முழுமையா பாத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கே புரியும். இதுல அவங்க என்ன அந்த பாடல்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தால் என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி இப்போ காலம் மாறி போச்சு, நீ தள்ளி வச்சா தீட்டா நான் முன்னேறுவேன் மாசா அப்படின்னு பாடியிருக்காங்க. இதுல என்னப்படி ஐயப்பன் கடவுளை இழிவுபடுத்துற விதமாகவோ இல்ல இந்து மக்களோட உணர்வுகளை சீண்டக்கூடிய விதமாகவோ இந்த பாட்டு எங்க எந்த வார்த்தையில சொல்லப்படுதுன்னு நீங்களே சொல்லுங்க. இந்த பாட்டு முழுக்க முந்தைய காலங்கள்ல வந்துட்டு, ஏன் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுதே எங்க கிராமத்துல எல்லாம் வந்து ஒரு சில ஜாதியினர் மட்டும்தான் இந்த கோவில் கருவறைக்குள்ள இந்த பக்தர்கள் அனுமதிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. ஒரு சில மக்கள் வந்து உள்ள போக முடியாது. அதையும் தாண்டி வயது வந்த பெண்கள் ஆஹ் அந்த நேரத்துல பத்து டு இந்த ஐம்பது வயது வரைக்கும் ஐயப்பன் கோவில் எப்படி இந்த வழிமுறையோ அதே போல இப்ப வரைக்கும் ஏகப்பட்ட கிராமங்கள்ல இந்த ஒரு இந்த ஒரு வரைமுறை இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதெல்லாம் ஒரு முறியடிக்கும் விதமாகவும் தான் இந்த பாடல் வந்து பாடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம நீலம் புரொடக்ஷன் சார்பாக இந்த காஸ்ட்லெஸ் கலெக்டிவ் இந்த ஒரு இசைக்குழுவை சேர்ந்த இசைவாணி அவங்க வந்து கார்த்திகை மாதத்துல நீலம் புரொடக்ஷன்ஸ் வந்து வருடம் வருடம் வந்து அஹ் மார்கழியில் மக்கள் இசை அப்படின்ற ஒரு டைட்டில்ல ஆஹ் கலை, அதாவது பாட்டு, கலை கச்சேரி இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறுவது வழக்கமாக இருந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல அதாவது இந்த பர்டிகுலர் டைம்ல இவங்க பாடப்பட்ட இந்த பாடல் தான் ஆஹ் ரொம்ப விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பலவிதமான தலைவர்கள் பலவிதமான கருத்துக்களை முன் வச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். முதலாவதாக சொல்ல போனா தமிழிசை அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்து மக்களோட உணர்வுகளை வந்து இசைவாணி அவர்கள் வந்து ரொம்பவே வந்து சீண்டிருக்காங்க, ரொம்பவே வந்து இழிவுபடுத்திருக்காங்க, இழிவுபடுத்துற மாதிரி பாடியிருக்காங்கன்னு சொல்லி அவங்க கண்டனம் வைக்கிறாங்க. அதே போல எச் ராஜா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கஸ்தூரியை கைது செய்த காவல்துறை ஏன் இன்னும் இசைவாணியை வந்து கைது செய்யல அப்படின்னு அவரு வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதனை தொடர்ந்து பல தலைவர்கள் பல கோரிக்கைகளையும் கண்டனங்களையும் முன் வைக்கிறாங்க. இது இந்த அளவிற்கு ஒரு மதிப்புத்தக்க ஒரு கண்டனமா அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க இல்லைன்னு தான் சொல்லப்படணும். இதையும் தாண்டி ஆஹ் ஒரு தரப்பு மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் அதானியோட அந்த ஊழல் ஊழல் தான் இருநூறு கோடிக்கு வந்து அரசு அதிகாரிகள்கிட்ட வந்து இந்த சோலார் பேனல் நிறுவனத்துல வந்து கான்ட்ராக்ட் பேசினாரு. இதுக்கு வந்து அமெரிக்க கோர்ட் வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு புகார் வச்சிருக்காங்க, அதானி மீது வந்து வழக்கு பதிவு போடணும் அப்படின்னு சொல்லி. இது வந்து இந்தியாவிற்கே ஒரு அவமதிக்கக்கூடிய ஒரு இதாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கேஸை வந்து திசை திருப்பணும் அப்படின்றதுக்காக இசைவாணி அவர்கள் வந்து பகடைக்காயா பயன்படுத்துறாங்களா? ஆக மொத்தம் இவ இசைவாணி அவர்கள் மீது இந்த பாடல் பாடியதிலிருந்தே ஆஹ் கிட்டத்தட்ட ஐந்து வருடங்கள் ஆயிற்று. ஐந்து வருடங்கள்ல அவங்க பாடல் பாடிய அந்த ஸ்டேஜ்ல இந்த பாட்டுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் தான் வந்திருக்கு. ஆனா இப்போ இந்த பர்டிகுலர் டைம்ல இந்த பாட்டு இந்த அளவுக்கு சர்ச்சைக்குள்ளாவது ஏன் அப்படின்ற கேள்விதான் எல்லாரிடமே போயிட்டு இருக்கு. அதுபடி பார்த்தா இவங்க இவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் முன்னேறி இருக்காங்க. அதுலயுமே இவங்க வந்து ஒரு பட்டியலினத்தார் சமூகத்தை சேர்ந்தவர். பலதரப்பு மக்கள் வந்து என்ன சொல்றாங்க, அதாவது ஆர் எஸ் எஸ் இந்துத்துவவாதிகள் அவங்களுடைய கருத்து முனைப்பாட்டுல இருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஐயப்பன் சுவாமியை பற்றி தவறாக பாடியது ஒன்றும் இந்த அளவுக்கு சர்ச்சை கிடையாது. பாடப்பட்டவங்க யாரு? அந்த பெண் பட்டியலினத்தார் சமூகத்தை சார்ந்தவர், அவங்க எப்படி பாடலாம்? அதே போல இசைவாணி அவர்கள் பாடும் பொழுது அவங்க கழுத்துல வந்து சிலுவை டாலர் வச்சு அந்த இயேசுவை சுமந்து அந்த ஒரு இதை நம்ம பார்க்க முடியும். அப்படி இருக்கவங்க ஜீசஸை பத்தி ஒரு சில ஸ்டேஜ்ல வந்து நல்லபடியா பாடுறாங்க. ஐயப்பனை பத்தி இந்த அளவுக்கு வந்து இழிவு குறைவா இழிவுகுறைவா பாடியிருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து எப்படிப்பட்ட ஒரு இசை கலைஞரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஒரு பேரை இழிவுபடுத்துற விதமாகவும் பலதரப்பு மக்கள் வந்து கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இவங்க அந்த பாட்டு பாடினதுல இருந்து இந்த விமர்சனம், இந்த பாட்டு ஆளானதுல இருந்து, இந்த பாடல் வந்து விமர்சனத்துக்குள்ளானதுல இருந்து இவர்கள் மீது வந்து ஏகப்பட்ட சர்ச்சைகள், புகார்களை தாண்டி இவங்களுக்கு வந்து ஒரு என்ன குரூப் அப்படின்றது தெரியல. ஆனா போன் கால் கன்ஃபர்மேஷன்ல வந்து ஒரு மிரட்டல் கொடுக்கக்கூடிய ஒரு கேங்ஸ்டார் சுத்துறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இவங்களுடைய போட்டோஸை வந்து மார்பிங் பண்ணி ஆஹ் ஆன்லைன்ல வந்துட்டு இணையதளங்கள்ல வந்து வெளியிடுறாங்கன்னு சொல்லி அவங்க வந்து சென்னை காவல் நிலையத்துல வந்து ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. இந்த பாடல் முழுக்க முழுக்க எதை பத்தி பேசப்படுது அப்படின்னா, முந்தைய காலகட்டத்துல பெண்கள் அப்படின்ற ஒரு இனத்தினால அஹ் கோவிலுக்குள்ள அனுமதி இல்லை அப்படின்றது இது எவ்வளவு மிகப்பெரிய சனாதனம் இல்லையா? அவ பெண் அப்படின்ற ஒரு விஷயத்தினாலேயே கோவிலுக்குள்ள என்ட்ராக கூடாது, கோவில் கருவறை வரைக்கும் சென்று சாமியை தரிசனம் செய்யக்கூடாது அப்படின்றது வந்து அந்த காலகட்டத்தில இருந்து ஸ்டில் now இப்ப வரைக்குமே இது கண்டினியூ ஆயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது பெண்கள் வந்து கோவிலுக்குள்ள நுழையக்கூடிய அந்த உரிமையை வந்து இப்ப வரைக்குமே அது இருக்கு. அந்த உரிமை அந்த உரிமையை வந்து நம்ம வந்து ஒட்டுமொத்தமா சிதைக்கணும், எல்லாருமே எல்லா எல்லாத்துக்குமே எல்லாமே இருக்கு அப்படின்னு அப்படின்ற ஒரு கான்செப்ட்லையும், அதே போல அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க நீலம் ப்ரொடக்ஷன், அவங்க வந்து அம்பேத்கர் வழியை பின்பற்றியவர்கள் கூட. அந்த பாடல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸால ஆஹ் இதை தான் சொல்லுது, அயம் சாமி அயம் சாரி ஐயப்பா அப்படின்றதுல இருந்து தொடங்கி அந்த பெண்கள் வந்து ஏன் வந்து கோவிலுக்குள்ள செல்லக்கூடாது, இதற்கு ஒரு வயது வரம்பு இருக்கா, இல்ல பெண் அப்படின்ற இனத்தினால அவங்க போகக்கூடாதா, ஏன் வந்து பெண்கள் வந்து போகக்கூடாது அப்படின்றத வந்து அவங்க உடைக்கும் விதமா தான் அந்த வரிகள் வந்து பேசப்படும். அதனை தொடர்ந்து வந்து நான் பேண்ட் போடுறதும் சரி ஷர்ட் போடுறதும் சரி அது என்னோட விருப்பம், டாக்டர் ஆகுறதும் சரி நர்ஸ் ஆகுறதும் சரி அது என்னோட விருப்பம், நான் என் லைஃப்ல என்ன பண்ணணும் அப்படின்றத நான் தான் முடிவு பண்ணணுமே தவிர என்னை பரா என்னை பார்க்கக்கூடிய சமூகம் வந்து இதை முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ ஒரு பெண்ணுரிமை பற்றி அடுத்தடுத்த ஸ்டான்ஸால அந்த பாடல் வந்து பேசப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி பத்தொன்பது பாடப்பட்ட அந்த பாடல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அவங்க ஐயப்ப சுவாமியை இழிவுபடுத்தும் விதமாகவும் இந்து மக்களோட அந்த ஒரு உணர்வுகளுக்கு ஒரு அவமதிப்பு ஏற்படக்கூடிய விதமாகவும் அவங்க பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுவது ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த நீலம் ஃபவுண்டேஷன் வந்து எதை வந்து ஒரு கான்செப்டா எடுத்திருக்காங்க அப்படின்னா, ஆஹ் இதுல வந்து தீண்டாமை, சாதி ஒழிப்பு, ஆஹ் இதனை பற்றி அந்த ஒரு கருத்துக்கள் தான் அதிகமா வரும். அதாவது எல்லாருமே எல்லாத்துக்குமே சமம், ஆஹ் உயர் ஜாதி கீழ்ந்த தாழ்ந்த ஜாதி அந்த மாதிரிலாம் கிடையாது அப்படின்ற ஒரு கான்செப்டை ஒரு முன்னெடுப்பதாக தான் அந்த நீலம் ஃபவுண்டேஷன் கருதப்படுது. அப்படி இருக்கும் பொழுது இசைவாணி அவர்கள் வந்து பீப் சாங் வந்து பாடியிருப்பாங்க. அந்த மாட்டுக்கறியை வச்சு அந்த ஒரு விதமான சாங் பாடியிருப்பாங்க. அந்த டைம்லயும் வந்து அது அந்த அளவுக்கு பேசு பொருளா ஆகல. அதையும் தாண்டி அவங்க இடஒதுக்கீடு பத்தி எல்லாம் நிறைய பாடல் பாடியிருப்பாங்க. இதனால வந்து ப ரஞ்சித்தை வந்து பிடிக்காதவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டு ஆஹ் இசைவாணி அவர்கள் மீது இந்த மாதிரி வன்மத்தை கக்கணும் அப்படின்னு ஒரு சில தரப்புகள் பேசப்படுது. அதையும் மீறி இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாடப்பட்ட அந்த பாட்டிற்கு தற்பொழுது ஒரு விமர்சனம் ஏற்படுத்தும் விதமாகவும் இசைவாணியோட பேரை வந்து சீர்குலைக்கிற மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டு இருக்காங்க. இது வந்து எதனுடைய பின்னணி அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க அரசியல் தான். மிகவும் சொல்ல போனா அதானியோட வழக்குல ஆஹ் பிஜேபிக்கு தமிழகம் சார்பா சப்போர்ட் இருக்குன்னு சொல்லப்படுது. அதனால இந்த ஒரு கேஸை மறைப்பதற்காக இசைவாணி அவர்களை வந்து ஒரு பகடைக்காயா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆஹ் இதற்கப்புறமாக அவங்க மேல வழக்கு பதிவு போடணும், நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்கணும் அப்படின்னு ஆஹ் பல அதிகாரிகள் சொல்றாங்க. உண்மையாவே வந்து ஆஹ் ஒரு பெண் உரிமை, பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கிற விதமாக அந்த பாடல் முழுமையாக இருந்தது அப்படின்னா ஜனநாயகம் படி எந்த ஒரு அரசியல் அதிகாரிகளும் எந்த ஒரு சட்டமன்றமும் எந்த ஒரு சட்டமும் அவர் மீது வழக்கு பதிவு தொடுக்காது. அது இல்லை அப்படின்னா இது ஒரு அரசியல் பின்னணி அப்படின்னா அவங்க மேல ஒரு வழக்கு பதிவு உருவாகும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிக்கிறேன். இது போன்ற மற்றொரு தகவலுடன் வள்ளுவம் வலைக்காட்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.